ஐந்துக்குடிய யோகாதிபதி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். Super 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 super. உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. You are safe, right? விட்டுருங்க. ஏதாவது ஒரு செய்தியை கடவுள் பண்ணிடுவார், நீங்கள் பண்ண வேணாம். இந்த லார்டு காடு அவர் பண்ணி விட்டுருவார், வேலை போயிடும். லைஃப்பில் அப்பப்போ உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த விழுறதெல்லாம் ஜெயிச்சு மேலே வரீங்க பாருங்க, அதுதான் டேலண்ட். தேவையில்லாத அன்னெசரி ப்ராப்ளம்ஸ் உங்கள் வாயை கொடுத்தே வரும். அஷ்டம சனி என்பது உங்களை வாண்டடாக வம்பிழுப்பாங்க. ஸோ உங்கள் லெவலுக்கு ஏற்ற ஆள்களோடு பழகுங்கள். தகுதியற்ற ஒருவருடன் நீங்கள் பழகினாலும் பிரச்சனை வரும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த ஆன்மீக கிளிட்ஸ் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகூப்புகள் வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த 4 நாட்கள், ஏப்ரல் 10லேருந்து ஏப்ரல் 14 வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கிரகம் மீனத்தில் அமர்வது இந்த நிகழ்வு என்ன பலன்களை தரப்போகிறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தெளிவாக சொல்லிடுறேன். 5 கூடிய யோகாதிபதி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். Super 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 super. இது ஒரு பாயிண்ட் வச்சு நீங்கள் பழச்சிப்பீங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன், டிஸ்க்ளைமர் போட்டுறேன், உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. You are safe, right? விட்டுருங்க. இப்போ சின்ன ப்ராப்ளம் என்ன வருங்கிறத மட்டும் சொல்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நான் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொண்டு வரேன். எல்லாருக்கும் ஸ்வீட் இருக்குமான்னு தெரியாது, சில பேருக்கு காரம் இருக்கலாம். இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் காரம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் உடம்புக்கு காரமும் முக்கியம். அப்பப்போ ஒரு சோதனைகளை கொடுத்தாதான் நம்ம கொஞ்சம் உடம்பு ஒரு வெறி வரும். எல்லாமே நல்லாவே இருந்தால் போர் அடிக்கும் சார். காலையில் ஒரு பேப்பர் எடுக்கிறீங்க, திறந்து பார்க்குறீங்க, புனேல எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நாகாலாந்தில் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, கன்னியாகுமரியில் எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, இன்றைக்கி போடுறதுக்கு செய்தி எதுவுமே இல்லை அப்படின்னா, யோ செய்தி எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் 10 ரூபா கொடுத்து வாங்கினேன். ஏதாவது ஒரு செய்தியை கடவுள் பண்ணிடுவார், நீங்கள் பண்ண வேணாம். இந்த லார்டு காடு அவர் பண்ணி விட்டுருவார், வேலை போயிடும். லைஃப்பில் அப்பப்போ உடம்பு சரியில்லாம போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை கடந்து வரீங்க பாரு, அதுதான் சார் டேலண்ட். ஒன்று புரிஞ்சிங்க. ரஜினிகாந்த் அவருடைய விழாவில், வெற்றி விழாவில் சொல்லியிருப்பார், நான் ரொம்ப லைக் பண்ணி பார்த்தேன். எப்படா விழுவான்னு பார்க்கறது, விழுந்துட்டான்டா. அதுக்கப்புறம் அந்த விழுறதெல்லாம் ஜெயிச்சு மேலே வரீங்க பாருங்க, அதுதான் டேலண்ட். லைஃப்ல விழாதவன் யாரும் கிடையாது.
தொட்டதெல்லாம் ஜெயித்ததுங்கிறது பெருமை கிடையாது, விழுந்த போதெல்லாம் எழுந்தான் என்பதுதான் பெருமை. என்னட்டு ஃபோக்கஸ் அந்த அதை பாருங்க. ஸோ என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். உங்களுக்கு 14 9 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். தேவையில்லாத அன்னெசரி ப்ராப்ளம்ஸ் உங்க வாயை கொடுத்தே வரும். நீங்க மௌன விரதத்தை காப்பது நல்லது. ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு கழுதை, ஒரு ஆப்ட்ரால் கழுதை ஒரு காட்டுல, அது நல்லா சாப்பிட்டுட்டு வயிறுலாம் நல்லா தும்முன்னு நகர முடியல, அப்படி சாப்பிட்டாச்சு. காலையில புல்லு கட்டு 4 கட்டு கிடைச்சிருச்சு. எவனோ ஒருத்தன் வச்சுட்டு போயிருக்கான், கேப்புல பூந்து சாப்பிட்டாரு இவரு. இப்போ அவனு ஏற்ற மாதிரி புலி வருது. புலி இப்போதான் ஒரு மான் அடிச்சு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அதுவும் ஃபுல்லா வயிறு, இன்னைக்கு இன்னும் 2 நாளைக்கு சாப்பிட தேவையில்ல. புலி ரேஞ்சுக்கு புலி போய் கழுதுகிட்டு பேசலாமா? நீங்களே சொல்லுங்க. அது புலி. புலிக்கு வேற வேலை இல்லைன்ட்டு இப்போ உங்களை மாதிரி தான் நீங்க புலி. நீங்க போயிட்டு ஒரு வெட்டி பைய அவன்கிட்ட போயிட்டு என்ன கழுதையார நலமா அவன்கிட்டலாம் போய் பேசணுமா சார்? அவன் திருப்பி உங்கள்கிட்ட என்ன சொல்றான் பதிலுக்கு? எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க புலிங்கிறதே மறந்துட்டு என்ன புலியாரு சுகமா அப்படின்னு கேட்குறான். அடே எங்கப்பா 2 பேரும் நான் ஃபுல் மூட்ல இருக்கேன், நான் ஃபுல்லாக சாப்பிட்டேன், அதனால உன்னை கம்முன்னு விடுறேன், சரி போ அப்படின்னு சொன்னேன். நான் கூட இப்பொழுதுதான் நீல புல்லை முழுதாக தின்றுவிட்டு வயிறு நிறைந்து வருகிறேன், செல்கிறேன். ஏய் இரு இங்க வா. புல்லு நீல கலர்ல என்னைக்கு இருந்துச்சு? நான் பிறந்ததுலேருந்து பார்க்குறேன் புல்லு பச்சை கலர்ல தான் இருக்கும். நீ என்ன நீல கலர் புல்ல? இது உங்களுக்கு தேவையா? அவன் என்னமோ சொல்றான், போ அவங்க கூட போய் ஆர்குமெண்ட். எனக்கு யாரு, நான் இப்போ யாருன்னு காட்டுறேன் பாடுறா, காட்டில் யாரும் இல்லைங்கிறதுனால நீ நீல கலர் புல்லு வருதுன்னு போய் சொல்றியா அப்படின்னு புலி கழுதுகிட்டு போய் சண்டை போட்டுட்டு இருக்கேன். போன் அடிச்சு, ஹலோ சார், கதை சார், கதையா கேளுங்க அவ்வளோதான். புலி எப்படிடா போன் வச்சுன்னு கேட்காதீங்க. ஹலோ சிங்கராஜா இங்கே வாங்க, இம்மிடியா ஒரு பஞ்சாயத்து. சிங்கராஜா வர்றார். என்னது, யார் கூடா பஞ்சாயத்து உனக்கு? புலி அவர் கௌரவமா மதிச்சு கேட்கிறாரு. ஏய் புலி, உனக்கு யார் கூட பஞ்சாயத்து? இந்த கழுது கூட பஞ்சாயத்து. கழுத கூட பஞ்சாயத்தா? என்னப்பா? அவர் ஒண்ணு கெத்தா? என்ன கழுது யாரு, என்ன பிரச்சனை? சிங்கராஜா உங்களுக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. பிறந்ததுல இருந்து நீங்க புல்லு தின்றுருக்கீங்களா? உங்களுக்கு இதை பத்தி தெரியாது. புல்லினுடைய டேஸ்ட் உங்களுக்கு தெரியாது. இந்த புலி இருக்காரே, இவருக்கும் புல்லினுடைய டேஸ்ட் தெரியாது. நீங்க 2 பேரும் என்ன சோதிக்கிறீங்க. நீல கலர் புல்லு நின்னுச்சு, நான் சாப்பிட்டேன், வயிறு ரொம்பியிருக்கேன். மிக அருமையான பதில், நீ கிளம்புப்பா. இதுதான் உங்க மேனேஜ்மெண்ட். நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் உங்க மேனேஜ்மெண்ட். உங்க மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணிருச்சு? கழுத கூடலாம் பஞ்சாயத்து பண்ணா உங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரி பண்ணி போப்பா. அப்புறமா புலிகிட்ட சொல்லுது மேனேஜ்மெண்ட், மிஸ்டர் புலி, உங்களுக்கு 5 நாள் மௌன விரதம் தண்டனை, நீங்க யாரு கூடயும் பேசக்கூடாது. புலிக்கே ஆற்றாம தாங்கலை. இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? நீல கலர்ல புல்லு இருக்குன்னு ஒருத்தன் போய் சொல்றான், அவனை விடுதலை பண்ணிட்டு எங்கிட்ட போய் மௌன விரதம் சொல்றீங்க. இங்க பாரு, ஒரு சதுரங்க வேட்டையில ஜெயிச்சா கூட சதுரங்க புலின்னு சொல்றோம்.
ஒரு விஷயத்துல கணக்கு பாடம் நல்லா படிச்சு கணக்கு புலிங்கிறோம். புலிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு வேல்யூவான ஒரு பெரிய ஆள் நீ. உன் லெவலுக்கு நீ போய் இந்த கழுது கூட சண்டை போட்டு இது ஒரு பஞ்சாயத்துன்னு ஏன் இமேஜும் போச்சு. உன்னால நானும் நீ பாரு அமைதியாக ஓடி போயிரு, இந்த மாதிரி மொக்க பஞ்சாயத்துக்குள்ள என்னை கூப்பிடாதன்ட்டு மேனேஜ்மெண்ட் உன் மேலே ஒரு மரியாதை வச்சிருக்கேன், இன்னொரு தடவை இந்த மாதிரி பஞ்சாயத்து உன்னை கூப்பிட்டேன். இதுல தான் எங்கிருந்து வந்துச்சு? நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டு போயிருக்க வேண்டியதானே. இந்த கழுது கூட போய் பேச்சுவார்த்தை உங்களை கேட்டாங்களா? இதுதான் நான் அடிக்கடி சொல்றது. அஷ்டம சனி என்பது உங்களை வாண்டடா வம்பிழுப்பாங்க. அண்ணே வணக்கம், அண்ணே வணக்கம். ஒன்றும் இல்லை, சும்மா தானே ஃபோன் பண்ணேன். நம்ம டைரக்டர் சார் இதை பார்த்துட்டு இருக்காரு, என்ன சொல்லுவார்? சும்மா ஃபோன் பண்ணீங்களா? ஏங்க நான் வேலையில் இருக்கேன், ஃபோன் பண்ணி சும்மா ஒன்றும் இல்லைண்ணே, நீங்களும் சும்மா இருப்பீங்கன்னு நினச்சி தானே ஃபோன் பண்ணேன். அவருக்கு எவ்வளோ ஈகோ டச் ஆகும். ஏடா எனக்கு வேறு வேலையே இருக்காதா, உங்க கூட சும்மா இருக்கு. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் சும்மா இருக்கீங்கன்னு நினச்சி ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னால் உங்கள் சுயமரியாதைக்கு அசிங்கம், அவனை உடனே பிளாக் பண்ணுங்க. அது எப்படி நீ நினைக்கலாம் நான் சும்மா இருப்பேன்னு? நான் பிஸியாக இருக்கேன்டா. ஸோ உங்கள் லெவலுக்கு ஏற்ற ஆள்களோட பழகுங்கள். தகுதியற்ற ஒருவருடன் நீங்கள் பழகினாலும் பிரச்சனை வரும். வா சார், பிரச்சனை வெளியிருந்து வரல, உங்க லெவலுக்கு ஏற்ற ஆளுங்கள்ட்ட பேசுங்க, உங்க வயசுக்கு ஏற்ற ஆளுங்கள்ட்ட ஜோக் அடிங்க, உங்களுக்குரிய ஆளுங்களோட சிரிங்க. சின்ன பைய சகவாசம் நமக்கு எதுக்கு? அவ்வளவுதான். வாடான்றுவான், பேர் சொல்லி கூப்பிடுவான், என்ன புளியாருன்றுவான். இவ்வளவு நாள் ஒதுங்கி போயிட்டு இருந்தது, நீங்க பேசுனதுனால பேர் சொல்லி கூப்பிட்டான். தப்புக்கு காரணம் யாரு? நம்ம தானே. சரி, எமோஷனை குறைங்க. அதனால இதுதான் உங்களுக்கு நடக்கும். இந்த 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கும்போது வர்றோம் முறைலாம் வாண்டா வந்து உங்களுத்துட்டு போவான். அப்போ நீங்கள் டேய் போயிரு, காலைல வேலையை வந்திருக்கேன் பாரு, மரியாதை போயிரு, யாராவது உங்களுக்கு போயிரு. தண்ணி குடிக்கிற பையன் இன்னைக்கு ஐஸ் வாட்டர் வைக்கிறதுக்கு போல நார்மல் வாட்டர் வச்சிட்டான், சரி போ, நாளைக்கு ஐஸ் வாட்டர் வை, அவ்வளோதான், அதோட விடுங்க. இப்போ ஒன்று ஐஸ் வாட்டர் வச்சு காட்டுறேன் பாடுறா அப்படின்னு நீங்கள் இவன்ட்டெல்லாம் போய் பவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காதீங்க. பாவம், நீங்கள் ஒரு புலி, அது ஞாபகம் இருக்கட்டும் உங்களுக்கு. சரியா? கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தான் அஷ்டம சனி மெயினாக அந்த யாகம் பண்றது உங்களுக்காக தான். இல்லையா? என்னை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எப்படி அந்த யாகத்தில் கலந்துக்க, நங்கநல்லூரில் நடக்குது, வருவதற்காக முகவரிலாம் தருவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.